திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிடமிருந்து எங்களை காத்தருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மக்கபேயர் இரண்டாவது புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். பின்பு அவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் அவர் பணம் திரட்டி, யூதா பணம் திரட்டி ஆறு கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுக்குமாறு எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எனது வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை நான் இப்பொழுது சொல்லப் போகிறேன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்னுடைய தந்தை இறந்து ஒரு வருட காலம் ஆகியிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபத்தி நாலில் என்னுடைய தந்தை இறந்து போனார்கள். இரண்டாயிரத்தி பதினேழிலே நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்த ஆன்மாக்களுக்கு உகந்த அந்த தினத்தன்று நான் சென்னையிலிருந்து கும்பகோணத்திற்கு ஒரு தனியார் பேருந்தில் வந்து இறங்கினேன். காலை நேரம் ஆறு மணி இருக்கும். இறங்கி அந்த பேருந்து நிலையத்திலிருந்து எங்களது இல்லத்திற்கு செல்வதற்காக ஒரு ஆட்டோவை எடுத்து நான் பேக்கெல்லாம் வச்சுட்டு போனேன். போய் நாங்கள் வாடகைக்கு இருந்த அந்த இல்லம் எங்களுக்கு வந்துருச்சு. ஆட்டோவிலேருந்து இறங்கி நான் போய் ரூமில் பேக்கை வைக்கும் பொழுது தான் பார்த்தா தெரியுது, என்னுடைய ஃபோனை நான் ஆட்டோவில் மறந்துட்டு விட்டுட்டேன். ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு பரிதவிச்சுட்டு போயிட்டு பைக்கை எடுத்துட்டு உடனே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தேன். பஸ் ஸ்டாண்டில் போய் அந்த ஆட்டோக்காரண்ணனை சொல்லி, அண்ணனே இது மாதிரி ஒரு ஃபோனு உங்கள் ஆட்டோவில் நான் விட்டுட்டேன், அங்கே போய் பார்த்தேன் இல்லை, கொஞ்சம் பார்க்க முடியுமான்னு சொல்லும் பொழுது, சாரி சார் மன்னிச்சுக்கங்க, உங்களை விட்டு வர்றப்ப ரெண்டு பேர் வண்டியில் ஏ என்னுடைய ஆட்டோவில் ஏறிட்டு வந்தாங்க, யார் எடுத்ததுன்னு தெரியல, இருந்தாலும் ஆட்டோவில் செக் பண்ணுங்க அப்படின்னு தேடி பார்த்தோம், ஃபோனை காணோம். அப்போ யார் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லும் பொழுது, சார் அது வந்து ஒருத்தவங்க ஒரு அம்மா ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க ஒரு இடத்துல இறங்கினாங்க, இன்னொருத்தர் இந்து இந்து சுவாமிஜி, அவர் வந்து நேரம் இன்னொரு பஸ் எடுத்துகிட்டு போயிருப்பார், அது எவ்வளோ தூரம்? அது இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னாரு. சரி, அந்த அம்மா இறங்கின இடத்துக்கு போகலாமா? நான் வண்டியில் வர்றேங்கன்னா, இல்லை எனக்கு சவாரி, உங்கள் சவாரிக்காக நான் கூட காசு தர்றேன், கவலைப்படாதீங்க, ஆனால் ஃபோன் எனக்கு முக்கியம், வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அவர் ஆட்டோ எடுத்து செல்கிறார். நானும் பைக்கு பின்னாடி பைக்கில் போகிறேன். அப்போ அந்த கும்பகோணத்தில் பேருந்து நிலையத்தில் கொஞ்சம் லைட்டாக தூர ஆரம்பிச்சிச்சு, மழை தூ தூறல். மழை தூறு தூறிக்கிட்டு இருக்கப்ப பைக்கில் போய்கிட்டு இருக்கப்ப எனக்கு தோணுது, ஃபோனை காணோம், இன்றைக்கி இறந்த ஆன்மாக்களுக்கான தினம். அதனால் நான் சொன்ன நினச்சேன். அப்போ தான் அப்பாவுடைய ஆன்மாக்கிட்ட நான் வேண்டினேன். முதல் முறையாக என் வாழ்க்கையில் உண்மையிலேயே முதல் முறையாக ஒரு தேவையின் பொருட்டு ஒரு திக்கற்ற நிலையில் நான் இருந்த பொழுது அப்பாவுடைய ஆன்மாக்கிட்ட வேண்டிகிட்டே பைக்கை ஓட்டிகிட்டு போகிறேன். அப்பா, ஒருவேளை இந்த ஃபோனு உங்கள்கிட்ட நான் வேண்டுறேன், இந்த ஃபோன் எப்படியாவது கெ காணாமல் போன இந்த ஃபோன் கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக இன்றைக்கி சாயங்காலம் இறந்த ஆன்மாக்களுக்கான பூசையில் இன்றைக்கி சாயங்காலம் மட்டும் இல்லை, எங்கெங்கே போய் பூசை வைக்கிறேனோ அங்கேயெல்லாம் சொல்வேன், இதை வந்து பறைசாற்றுவேன், எனக்காக நீங்கள் இந்த கருத்துக்காக வேண்டிக்கங்க அப்படின்ட்டு பைக்கில் போகிறோம். அந்த அம்மா இறங்கின இடத்துல ஆட்டோக்காரர் நிப்பாட்டிட்டு, இங்கே தான் சார் இறங்குனாங்க, ஆனால் எந்த வீட்டுக்கு போனாங்கன்னு தெரியல. சரி, இருக்கிற வீடுகள்லாம் கொஞ்சம் பார்ப்போம்னு போய் ஒரு வீட்டில் கேட்டால், எங்கள் வீட்டில் யாரும் வேலைக்கு வர்றதில்லை, நாங்கள் யாரையும் கூப்பிடலை அப்படின்னாங்க. அடுத்த வீட்டில் போய் கேட்டால், என்ன சார் அதெல்லாம் யாருன்னு தெரியல சார் அப்படின்ட்டாங்க. இப்படி இல்லை, ஒரு ஃபோனு நீங்கள் பார்த்தீங்களா, சாம்சங் ஃபோனு அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அடையாளம் கண்டுட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் ரெண்டு மூணு வீட்டை பார்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படியே இருக்கிறப்ப திடீர்னு ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்தார். என்ன சார் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை சார், ஃபோனு ஆட்டோவில் விட்டுட்டோம், அதை காணோம் சார், அதான் தேடி வந்தோம் அப்படிங்கிறாங்க. எந்த என்ன ஃபோனு, என்ன கம்பெனி? சாம்சங்கு. என்ன கவர் போட்டிருந்தீங்க? ப்ரௌன் கலர் க கவர் போட்டிருந்தேன் சார். அப்படியா, இதானு பாருங்க அப்படின்னு ஃபோனை காட்டினார். எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. அப்பாட்ட அப்பாவுடைய ஆன்மாட்ட வேண்டி கிடச்சிச்சின்னு சொல்லி சந்தோஷமாக thank you sir. இல்லை இல்லை சார், இதை வந்து எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அம்மா தான் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, விசாரித்து கொடுங்க, நம்ம வேறு யார்ட்டையும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் இத்தனை கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நன்றி சார் அப்படின்ட்டு அந்த அம்மாவை பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்தேன். வேண்டாம் வேண்டாம், நாங்கள் வச்சுக்கோங்கம்மா, உங்களுடைய உண்மைத்தனத்தை நான் பாராட்டுறேன்னு சொல்லி. அன்புக்குரியவர்களே, இறந்த ஆன்மாவிடம் ஜெபித்தால் வேண்டுகிற வரம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக காணாமல் போன பொருள் எனக்கு கண்டெடுக்கப்படப்பட்டது. என்னுடைய அருமையான தந்தை தந்தை என்னுடைய தந்தை திருவாளர் ஆரோக்கியராஜ் அவர்கள் இறந்த நாற்பதாம் நாள் நினைவு திருப்பலிக்கு நம்முடைய தருமபுரி ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்கள் வருகை புரிந்திருந்தார்கள். எனவே அந்த கார்டில் நான் வந்து போட்டிருந்தது அந்தோணியாரின் அன்பு பக்தர் திருவாளர் ஆரோக்கியராஜ் அப்படின்னு போட்டிருந்தேன். இயேசு எனக்கு பிரியமானவர்களே, உண்மையிலேயே எனக்கு விசுவாசத்தையும் பக்தியையும் கற்றுக் கொடுத்த எனது தந்தையுடைய ஆன்மா இன்றும் நான் எப்பேற்பட்ட இடங்களில் நான் எங்கே சென்றாலும் தந்தையுடைய ஆன்மாவிடம் ஜெபிப்பது வழக்கம். இப்போ முதல் கருத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இறந்த ஆன்மாக்கள்கிட்ட நாம் வேண்டலாமா? கண்டிப்பாக வேண்டலாம். அப்படி வேண்டுவது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது மிக முக்கியமானது, இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கணுமா? கண்டிப்பா ஜெபிக்கணும். அன்புக்குரியவர்களே, கேட்டலினா ரிவாஸ் என்ற ஒரு சகோதரிக்கு ஆண்டவர் இயேசுவும் அன்னை கன்னிமரியாளும் காட்சியளித்து திருப்பலியின் மகத்துவத்தை சொல்லும் பொழுது, இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு நாளும் நாம திருப்பலியில பங்கெடுக்கும் பொழுது, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பங்கெடுக்கும் பொழுது, இதை நீங்கள் மனதில் ஏற்றி கொண்டு, நீங்கள் நினைவில் வைத்து கொண்டு திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும். திருப்பலி பலிபீடம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பலிபீடத்திற்கு முன்னாடி தான் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்கள் கூடியிருக்கிறாங்களாம். அந்த ஆன்மாக்கள் அப்ப அந்த காட்சியில அன்னை கன்னிமரியாள் இயேசு கிறிஸ்துவும் அந்த கேட்டலினா சகோதரிக்கு பீடத்தின் முன் பார்த்தாயா பார்க்கிறாயா அப்படிங்கிறப்ப அவங்க ஏதோ மனித உருவங்கள் தெரிகிறது, ஆனால் தெளிவாய் தெரியவில்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க இயேசு ஆண்டவர் சொல்கிறார், இவர்கள் தான் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் மனிதர்களுக்காக பிறருக்காக ஜெபிக்க முடியும், ஆனால் அவர்கள் அவர்களுக்காக ஜெபிக்க முடியாது. எனவே ஒவ்வொரு திருப்பலியிலும் நீங்கள் போய் பங்கெடுக்கும் பொழுது தயவு செய்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, பலிபீடத்திற்கு முன்னாடி உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்கள் கூடியிருக்கிறார்கள், அவர்களுக்காக ஜெபிக்கணும் நம்ம ஒவ்வொரு திருப்பலியும். அன்புக்குரியவர்களே, தந்தை பியோடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். இறந்த ஒரு நபர், அந்த ஆன்மா தந்தை பியோட வந்து எனக்காக திருப்பலி ஒப்பு கொடுங்கள் என்று சொன்னதான் சொன்னாரா. அப்போ தந்தை பியோ கேட்கிறார், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய ஊர் என்ன, நீங்க இறந்த தேதி என்ன, நாள் என்ன? அப்ப அவர் சொல்றாரு, தந்தையே, தந்தை பியோவே, நீங்கள் இருக்கின்ற இந்த இடம் இப்போ ஒரு கப்புச்சின் ஆசிரமா இருக்குது, ஆனா நான் இறந்து இருபது வருடத்துக்கு முன்பு இறந்த பொழுது இந்த இடத்தில் ஒரு பெரிய லாட்ஜ் இருந்துச்சு. அந்த லாட்ஜில் நான் தங்கியிருந்தேன். எனக்கு குடி பழக்கமும் புகை பழக்கமும் இருக்கும்.
எனவே அந்த புகை நான் அதிகமாக குடி போதை இருந்ததுனால நான் சிகரெட் குடிக்கிறப்ப அதோட படுத்ததுனையும் அந்த படுக்கையில் அந்த தீ பற்றிக்கிட்டு நான் தீ பற்றி எரிஞ்சு இறந்து போயிட்டேன். என்னுடைய ஆன்மாவுக்காக யாரும் திருப்பலி ஒப்பு கொடுக்கல, அதனால் தயவு செய்து நீங்கள் ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் இரவு, இந்த ஒரு நாள் படுக்கையில் தந்தை பியோ படுத்திருக்கிறப்ப இந்த ஆன்மா வந்து பேசுது. அடுத்த நாள் தந்தை பியோ தன்னுடைய குழுமத்தில் இருந்த ஒரு சகோதரிடம் அந்த குருவானவரிடம் சொல்லி, குருவானவர்கிட்ட இந்த பேர் எழுதி, இவர் தான் இது இறந்த நாள், இதெல்லாம் எழுதி இந்த நபருக்காக நீங்கள் திருப்பலி ஒப்பு கொடுங்க இன்னைக்கு அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது, இது உண்மையிலேயே உண்மை சம்பவமா, இறந்த ஆன்மா வந்து பேசுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காகவே அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ள பங்கு தந்தையிடம் கேட்டு, பழைய ஃப ரிஜிஸ்டர் எடுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி பழைய ரெஜிஸ்டரை எடுத்து பார்த்தா அதே நபர் அதே தேதியில் அதே வருடத்தில் இறந்திருக்கிறார். அவர் ஆச்சரித்து போனாராம். ஆக இறந்த ஆன்மாக்கள் நம்மிடம் கேட்பது என்னவென்றால் ஜெபிக்கணும். அன்புக்குரியவர்களே, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இறந்த ஆன்மாக்கள் அப்பப்போ வந்துட்டு போனாலும், இறந்து என்னுடைய அப்பா எதுவும் நான் கூட போய் ஆக்சிடெண்ட் ஆகி அப்பா இறந்ததுனால அதில் எனக்கு ரொம்பவும் மன தாங்கல், மன உறுத்தம். அப்பா அப்பாவுடைய ஆன்மா மேலே நான் நெருக்கமாக பேச பழக ஆரம்பிச்சிட்டேன். அப்பாவுடைய அந்த கனவு எனக்கு அப்பாவுடைய எப்பயாவது கனவுல வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த இறந்து கொஞ்சம் காலம் கழித்து ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தை கனவில் வருந்தாங்க. அந்த கனவுல எப்படின்னா, நான் வந்து செமினரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், பிரதராக இருக்கிறேன். அப்போ வந்து பசங்க சொல்கிறாங்க, ஐயா உங்கள் அப்பா வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நான் பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் சாமியாருக்கு படித்தேன். எங்கள் அப்பா அப்படி வந்ததே கிடையாது, பார்க்க வர மாட்டாங்க. சாமியாருக்கு அனுப்பிட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் அந்த கனவுல அவங்க அப்பா பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறேன், ஏய் எங்கள் அப்பா வர மாட்டாங்கடா, ஏய் உங்கள் அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போடா அப்படிங்கிறாங்க. பார்லருக்கு போ அப்படிங்கிறாங்க. நானும் பார்லருக்கு போகிறேன். அங்கே வந்து பார்த்தா அப்பா வந்து வேட்டி சட்டை கட்டி போட்டிருக்காங்க, ஆனால் அழுக்காக இருக்குது. அழுக்கு மட்டும் இல்லை, அப்பா அழுது அழுகுறாங்க. என் வாழ்நாளில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய சித்தப்பா, அப்பாவுடைய தம்பி இறந்தப்போ தான் அப்பா அழுது பார்த்துருக்கேன், மற்றபடி அழ மாட்டாங்க. ஆனால் அப்போ அழுதப்ப ஏன்ப்பா அழுகுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்பா என்னை அப்படியே என்னுடைய தோள்பட்டையை பிடிச்சி, நீ கடவுளுப்பா, நீ தெய்வத்துக்கு சமப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்ன வார்த்தை, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, தினமும் கூலி வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குப்பா அப்படின்னாங்க. என்னப்பா அப்படின்ட்டு எனக்கு ஆச்சரியம். அன்புக்குரியவர்களே, இந்த இதை அப்படியே கனவு. அதுக்கு பிறகு எனக்கு நான் சுயநினைவு வந்துட்டு முழிச்சிட்டேன்.
எனக்கு இந்த சொன்ன வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் கூலி வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. அன்புக்குரியவர்களே, நல்ல விவசாய குடும்பத்தில் நான் பிறந்தவன். ஏதோ கொஞ்சம் நிலபுலங்கள் இருந்தது. அதனால் அப்பா இறக்குற வரைக்கும் யாருக்கையும் கூலி வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க போனதும் கிடையாது. ஆனால் இந்த கனவுல இப்படி சொல்கிறாங்கன்ட்டு ஒரு மூத்த அருட்தந்தையிடம் கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் அப்பா வேதனைப்படுறாங்கப்பா, அவங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கங்க அப்படின்னாங்க. அன்புக்குரியவர்களே, அது வரைக்கும் நான் ரொம்ப கவனமாக திருப்பலி ஒப்பு கொடுத்தது கிடையாது. ஆனால் அதன் பிறகு ஒவ்வொரு திருப்பலியிலும் நான் அப்பாவுடைய ஆன்மாவுக்காக ஜெபித்து கொண்டு வந்தேன். அதன் பிறகு வீட்டிலையும் சொல்லி கிரகோரியன் மாதம் வாங்கலை, கிரகோரியன் பூசை முப்பது தொடர் பூசையை ஒரு ஆசிரமத்தில் அருட்தந்தையை கொடுத்து ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அன்புக்குரியவர்களே, ஒரு சில மாதங்கள் கழித்து எனக்கு மீண்டும் கனவு வந்தது. வெள்ளம் அப்படியே அடிச்சுட்டு போடுது தண்ணியில். வெள்ளத்தில் நானும் என்னுடைய மூத்த அண்ணன் ராஜா, திருவாளர் ராஜா, ரெண்டு பேரும் அப்படியே வெள்ளத்தில் மிதந்துட்டு போகிறோம். மிதந்துட்டு போகிறப்ப அந்த எங்கள் ஊர் சைடு அப்படியே போகிறப்ப கல்லறை பக்கம் போகிறோம். கல்லறை அந்த தண்ணிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்பா அழகாக சிரிச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் போய் உள்ளே இறங்கி போய் அப்பாவை தொட்டு கேட்குறேன், அப்பா என்ன இங்கே படுத்துருக்கீங்களே, உங்களுக்கு கல்லெல்லாம் உறுத்தலையா வலிக்கலையா அப்படின்னு. எனக்கு ஒரு வழி இல்லைப்பா, நான் ஜாலியாக தூங்குறேன் அப்படின்னாங்க. அன்புக்குரியவர்களே, அதன் பிறகு எனக்கு முழிப்பு வந்து விட்டது. இந்த கனவையும் நான் மூத்த அருட்தந்தையில சொன்ன பொழுது அப்பா வந்து அப்பாவுடைய ஆன்மா இளைப்பாற்றி அடைஞ்சிருச்சுப்பா. அந்த தண்ணீர் என்பது ஆசீர்வாதங்கள் வெளிப்பாடு. அதுவும் வெள்ளம் போல தண்ணீர் போகுதுன்னா அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். அன்புக்குரியவர்களே, இறந்த ஆன்மாக்களுக்காக நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கணும். இறந்த ஆன்மாக்களுக்காக நாம் திருச்செபமாலைகள் ஒப்பு கொடுக்க வேண்டும். இறந்த ஆன்மாக்களை குறித்து இறந்த ஆன்மாக்களின் பெயரில் நாம் அன்னதானம் செய்ய வேண்டும். அநாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். ஆக எனது வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் இதை பலமுறை பல பிரசங்கத்தை சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றுதான் இது போன்ற ஒரு யூடியூப் சேனலில் சொல்கிறேன். ஏகப்பட்ட பேர் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இறந்த ஆன்மாக்களிடம் நாம் யாரையெல்லாம் ரொம்ப நேசிக்கிறோமோ அவங்கள்ட்ட நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் அவர்கள் மூலமாக நமது ஜெபத்தை கேட்பார். நமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்துவார். அதே நேரத்தில் இறந்த ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்க தவறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பலியிலும் இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். இறந்த ஆன்மாக்களிடம் ஜெபிப்போம். ஆமென்.